காட்டியவர்களுக்கு தான் அரசாங்கத்துக்கு பணி செய்ய வாய்ப்பு அளிக்கப்படும், அதற்கு ஏற்ப திருத்தங்கள் உருவாக்கப்படும் என்று கூறியிருந்தோம். அதை சில வாரங்களுக்கு பிறகு பல விவாதங்கள், பல சட்ட மற்றும் வல்லுநர்களுடன் நடந்த ஆலோசனை கூட்டங்கள், அதன் அடிப்படையில் தெளிவாக வந்திருக்கு அரசாணை. அதில் என்ன சொல்றோம், இனிமேல் யாரெல்லாம் என்ன ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இந்த டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருக்கட்டும், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருக்கட்டும், மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட் யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டாக இருக்கட்டும், எந்த போர்டில் தேர்வு எடுத்தாலும் group one, group two, group two ஏக்கெல்லாம் அந்த தேர்வுடைய முதல் பங்கு அடிப்படை தமிழ் புலமை, தமிழ் தமிழகம் பற்றி தமிழில் கேள்விகள், அதற்கு பதிலளிக்க வேண்டும். அதில் நாற்பது சதவிகிதம் மார்க் வாங்கினாதான் பாக்கி பேப்பர் கிரேடிங்க்கு போகும். குரூப் ஃபோர் மற்றும் லெஸ் ஸ்கில் ரோல்ஸுக்கு முன்னால் இருந்த ஆங்கில அந்த என்ட்ரன்ஸ் பேப்பர் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக தமிழில் ஒரு தேர்வு, ஒரு தாள் வைக்கப்படும். இதுலேயும் நாற்பது சதவிகிதம் மதிப்பெண் பெற்றால்தான் அடுத்த எழுதின பதில், இந்த கம்ப்யூட்டர் பஞ்சு எல்லாம் கிரேடிங்கே போகும். இதோடைய முக்கிய விளைவு என்னவென்றால், அரசு பணியில் அமரக்கூடிய, தினமும் தமிழ்நாடு மக்களை அணுகக்கூடிய பொறுப்புகளில் பத்தாம் வகுப்பில் நாற்பது சதவிகிதம் அளவுக்கு கூட தமிழ் புலமை இல்லை என்றால் அந்த பொறுப்புக்கு பொருந்தாது. அதை செயல்படுத்தும் வகையாக இந்த உருவத்தில் எண்ணம் எல்லா திட்டங்களுக்கும் எல்லா சட்டங்களுக்கும் முதலமைச்சர் தான் தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு தத்துவ அடிப்படையில் இலக்கை வைப்பார். அதை அந்தந்த துறையில் அந்தந்த வகையில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் வல்லுநர்களோடு கலந்து எப்படி செயல்படுத்தினால் முறையாக இருக்கும் என்று தெரிந்து செயல்படுத்துவது எங்களுடைய கடமை. ஆனால் செப்டம்பர் பதிமூணாம் தேதி சட்டமன்றத்தில் அறிவித்த அந்த இலக்கை இரண்டு தினத்துக்கு முன்னால் வந்த அரசாணை நிறைவேற்றுகிறது.
இது ப்ராஸ்பெக்டிவ், இன்னுமே நடக்கக்கூடிய தேர்வுக்கெல்லாம் இது பொருந்தும். இது வரைக்கும் நடந்ததற்கோ இன்றைக்கு ஏற்கனவே பணியில் இருக்கிறவர்களுக்கோ விதிமுறையில் உள்ளது, இரண்டு ஆண்டுக்கு பிறகு தமிழ் தேர்வு ஒன்று எடுத்து அதில் குவாலிஃபைங் மார்க்ஸ் வாங்கணும். அந்த நடைமுறை தொடரும், அதில் மாற்றம் இல்லை. அதனால இது புதுசு, ப்ராஸ்பெக்டிவ், அது ஏற்கனவே.
இன்னும் வரலண்ணா, ஒரு கொஞ்ச நேரத்தில் வரலாம்.